வணக்கம் மக்களே, இன்று நம் தீர்க்கசுமங்கலி மாரியம்மன் ஆலயத்திற்கு நம்மளை தேடி அம்மனை தேடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியிலேருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மனின் அருளால் அவங்களுடைய சாபங்கள் நீங்கி அவங்களுடைய பூஜைகளால் நல்ல பலனை பெற்று திரும்பி சென்றார்கள் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you all. நீங்களும் வரணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அட்ரஸ் கொடுக்குறேன், அம்மனை வந்து வழிபடுங்க. அம்மனோட நீங்களும் அம்மனை வழிபடணும்னு நினச்சா, அம்மனை சந்திக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட்டில் நான் அட்ரஸ் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ அவங்க வந்து செய்த பூஜைகளும் அவங்க செய்த விஷயங்களும் உங்களுக்காக காணொலியாக நான் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். Thank you so much மக்களே. தீர்க்க சுமங்கலியின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முன்னோர்கள் சாபம் நீக்கும் தீர்க்க சுமங்கலி, திருமணத்தடை நீக்கும் தீர்க்க சுமங்கலி, குழந்தை பாக்கியம் கொடுக்கும் தீர்க்க சுமங்கலி உங்களுக்காக. Thank you so much.
ஆதி நீயே மாரியம்மா, அந்த மொனியே மாரியம்மா, அலங்காரத்தாயே மாரியம்மா, அரசாளும் தாயே மாரியம்மா, ஊர்காக்கு நீயே மாரியம்மா, சீர்காக்கு நீயே மாரியம்மா, உலகாளும் தாயே மாரியம்மா, உயிர்காக்கும் தாயே மாரியம்மா. குலதேவி நீயே,
மாரியம்மா,
பெருந்தேவி நீயே,
மாரியம்மா,
அருள் கொடுக்கும் தாயே,
மாரியம்மா, மாரியம்மா,
இல் நீக்கும் தாயே, வேதாந்த நீயே,
மாரியம்மா, மாரியம்மா,
நாதாந்த நீயே, வெற்றி தரும் தாயே, போற்றி தரும் தாயே.
மாரியம்மா, மாரியம்மா.
மங்கள நீயே மாரியம்மா, குங்குமணியே மாரியம்மா, சந்தன தாயே மாரியம்மா, வந்தன தாயே மாரியம்மா, தாலாட்டு நீயே மாரியம்மா, நீராட்டும் நீயே மாரியம்மா, ஆளாக்கும் தாயே மாரியம்மா, தூளாக்கும் தாயே மாரியம்மா. பூமாலனியே பாமாலனியே,
மாரியம்மா, மாரியம்மா,
ஓம் சக்தி தாயே,
மாரியம்மா,
நீ சக்தி தாயே,
மாரியம்மா,
ஓங்காரணியே சிங்காரணியே, சிட்டாடக்காரி
மாரியம்மா, மாரியம்மா, மாரியம்மா,
பட்டாடக்காரி,
மாரியம்மா.
அருள்ஒளி நீயே மாரியம்மா, சிறுதொளி நீயே மாரியம்மா, தீயாகும் தாயே மாரியம்மா, நீராகும் தாயே மாரியம்மா, வண்டாடு நீயே மாரியம்மா, கொண்டாடு நீயே மாரியம்மா, உருவத்தின் தாயே மாரியம்மா, உலகத்தின் தாயே மாரியம்மா.
எல்லாம் நம்ம சுத்தலாம். அவங்க வயசானவங்க, அதுக்காக சு- சுத்துறாங்க. எத்தனை வேணாலும் சுத்தலாம்.
மாரியம்மா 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 மாரியம்மா.
இன்னும் அங்கே ஒன்று இருக்கு.
சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாளே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா.
செடி தண்ணி தெளிவு எப்படி இருக்குன்னு.
சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிப்பா.
மாரியாத்தாவே சொன்ன மாதிரி இருக்கு.
காவேரி கரையோரம் அழகாக வந்திருப்பா, அங்கு வரும் பக்தருக்கோ அருள் வாக்கு கொடுத்து நிப்பா. வேப்பிலையே உடையதாக தாயே நீ உடுத்தி வந்திடுவ தாயே, திருநீரை மருந்தாக தாயே நீ வாரி கொடுத்திடுவ தாயே. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாள். சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம், மயிலாட்டம் ஓயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். தேரோட்டம் நீரோட்டம் நாளெல்லாம் பூவாட்டம், மயிலாட்டம் ஒயிலாட்டம் அபிஷேக அலையாட்டம். குங்குமத்தை வச்சுக்கிட்டு தாயே நீ குளங்காக்க வந்திடணும் தாயே, சந்தனத்தை பூசிக்கிட்டு தாயே நீ சகலத்தை காத்திடணும் தாயே. சமயபுரத்தாலே சங்கடங்கள் தீர்ப்பாலே, உதவிகள் கேட்டாலே ஓடி வருவாளே. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, முக்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா. சத்தியம்மா பக்தியம்மா மாரியம்மா, புத்தியம்மா யுக்தியம்மா முக்காலத்தம்மா.
வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. மாயி கண்ணில் உன்னை பார்த்தால் பிரபஞ்சமே மாய இருக்கிறது சுமங்கலி மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. ஞான கண்ணில் பார்த்தாய் நீ மாரியம்மா, நீ ஜோதியாக தெரிகிறாய் மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா. வண்ணா பட்டி சுமங்கலி மாரியம்மா, நீ உருவான சுமங்கலி மாரியம்மா.